மக்கள் குரல் நடுநிலை மாலை நாளிதழ். உலக மக்களின் ஒருமித்த குரல் மக்கள் குரல். அரசியல், ஆன்மீகம், அறிவியல், கல்வி, மருத்துவம், பொருளாதாரம், சினிமா, விளையாட்டு உள்ளிட்ட உலக செய்திகளை ஒருங்கிணைந்து தரும் ஒரே மாலை நடுநிலை நாளிதழ் மக்கள் குரல்.
வணக்கம், நான் உங்கள் அண்ணா டிவி ஜெயின். இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியோட தான் நாம் இன்னைக்கு வந்திருக்கோம். இன்று வந்து அதிமுகவினுடைய ஒரு அதிரடி கூட்டம் வந்து இன்னைக்கு நடந்துச்சு. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தொன்பதாம் தேதி வந்து தேர்தல் வாக்குப்பதிவுக்கு பிறகு எல்லா கட்சிகளும் அமைதியாக இருக்கும்போது அதிமுக மட்டும் வந்து தன்னுடைய தலைமை அலுவலகத்தில் வந்து கூட்டம் போட்டு எடப்பாடி பழனிசாமி வந்து வச்சு எல்லாரையும் வச்சு செஞ்சிருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, யாருமே தேர்தலை சரியான வேலை செய்யல, எல்லாரும் காசு வாங்கி ஏமாத்திட்டீங்க, துரோகம் பண்ணிட்டீங்க, தலைமைக்கு நீங்க வந்து நம்பிக்கையானவர்களா இல்ல, ஜெயலலிதாவோட போச்சு அது, ஜெயலலிதா மாதிரி வந்து தலைமைக்கு வந்து விசுவாசியா யாருமே இல்ல, இந்த தேர்தலை யாருமே சரியான வந்து வேலை செய்யல அப்படின்னு சரமாரியா வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து வச்சு எல்லாரையும் செய்ய செய்யன்னு செஞ்சிருக்கிறாரு. அவ்வளவு பேரும் அப்செட் ஆகி இன்னைக்கு வந்து அந்த தலைமை கழகத்துல வந்து கட்சியினுடைய தலைமை கழகத்துல வந்து ரொம்ப ஆடி போய் உக்காந்துருந்தாங்க. இடையில வந்து சப்புக்கட்டு ஒண்ணு சொல்லிக்கிட்டு இருந்தாரு, இஸ்லாமியர்களை வந்து குறைச்சி பேசாதீங்க, வந்து நீங்க அவங்களுடைய மனசு புண்படும் அளவுக்கு பேசாதீங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து இடையில ஒரு இடைசர்களா எதுக்கு இது, அது நடந்து முடிஞ்ச கதை. நீங்க இஸ்லாமியரை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க வந்து இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு ஓட்டு போட்டு இந்த குடியுரிமை சட்டத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு மிகப்பெரிய ஒரு துரோகம் பண்ண ஒரு துரோகி நீங்க அப்படின்னு அந்த இஸ்லாமிய மக்கள் வந்து உங்களை டெய்லி கழுவி கழுவி ஊத்துட்டு இருக்காங்க. இந்த தேர்தலில் வந்து நீங்க நினைச்சிட்டீங்க உங்களுக்கு வந்து இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவ, இந்த தலித்தருடைய ஓட்டுலாம் உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு. பாரதிய ஜனதா விட்டு நீ வந்துட்டதுனால உங்க மேல யாருமே வந்து எந்த நம்பிக்கையுமே வைக்கல. நீங்க என்னைக்கா இருந்தாலும் அந்த பாரதிய ஜனதாவோட நீங்க இந்துத்துவா கொள்கை உடையவர்களோட நீங்க வந்து எப்பயுமே எதிர்காலத்துல பயணிப்பீங்க. உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கள்ள உறவு இருக்குன்னு தமிழ்நாடு முதலமைச்சர் கூட சொல்ல, அனைத்து அரசியல் கட்சிகளும் சொல்ல நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நீங்க இஸ்லாமியரை பத்தி பேசுறது உங்க கட்சியை வேணா வந்து நீங்க பேசிக்கலாம், உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு. ஆமா, எல்லாமே உங்கள்ட்ட வந்து பக்கத்துல இருக்கிற அந்த பத்து பேரை தவிர இந்த கட்சியில எல்லாம் யாருமே உங்களை வந்து ஏத்துக்கவே இல்லை. நீங்க தான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சீக்கிரமா இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா பிஜேபி அண்ணாமலை சொன்னது மாதிரி அடுத்த கைகளுக்கு வந்து டிடிவி தினகரன் கைகளுக்கோ இல்ல ஓபிஎஸ் கைகளுக்கோ சசிகலா கை கைகளுக்கோ இந்த அதிமுக வந்து கடந்து போயிடும், கைவிட்டு போயிடும் அப்படிங்கிறத வந்து நாம இங்க ஆணித்தனமா சொல்லலாம். நீங்க வந்து ஏதோ முதலை நீலி கண்ணீர் வடித்தது அப்படின்னு சொல்லாதீங்க. நீங்க வந்து இந்த மக்களுக்கு வந்து எதிரான ஒரு மக்கள். பிஜேபி கூட கூட்டு வைக்க கூடாதுன்னு ஜெயலலிதா சொல்லி தானே அதை விட்டு வெளியே வந்தாங்க. நீங்க முன் முதல்ல வந்து உண்மை விசுவாசியா இருந்தீங்களா? இன்னைக்கு வந்து உங்களுக்கு தலைமைக்கு விசுவாசி இல்லைன்னு சொல்றீங்களே, நீங்க அந்த தலைமைக்கு அந்த ஜெயலலிதா சொன்ன அந்த பேச்சுக்கு அவர் எடுத்த அந்த கொள்கைப்பாடுக்கு நீங்க வந்து மதிப்பளிச்சீங்களா? நீங்க அந்த தலைமைக்கு வந்து விசுவாசமா இருந்தீங்களா? எந்த பாரதிய ஜனதாவை கூட வந்து கூட்டணி வைக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அந்த பாரதிய ஜனதாவினுடைய கூட்டணிக்கு போய் நீங்க போய் இப்ப ஒத்து ஓதிட்டு இப்போ வெளியே வந்துட்டு குத்துது கொடையுது அப்படின்னு ஒரு நாடகம் ஆடுறீங்களே, நீங்க உங்க தலைமைக்கு உங்க ஜெயலலிதாவுக்கு விசுவாசமான ஆளா நீங்க இருந்தீங்களா? நீங்க உங்களுக்கு பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? உங்கள் கூட இருக்கிற அந்த பத்து பேரை தவிர மீதி எல்லாமே வந்து யாரும் உங்களுடைய தலைமையை ஏத்துக்கவே இல்லை அப்படிங்கிறத ஆணித்தரமா சொல்லலாம். நீங்க வந்து இப்ப வந்து ஒரு நடுக்கடலில் வந்து ஆடுகின்ற ஒரு காகித கப்பல் தான் நீங்க அப்படிங்கிறதையும் நாம வந்து இங்க பதிவு பண்றோம். நீங்க வந்து இது மூலியமா வேற ஒரு அரசியல் நாடகத்தை வந்து ஆரம்பிக்காதீங்க. நீங்க மோடியை பத்தி எந்த இடத்துலயுமே நீங்க வந்து அவரை திட்டியோ வசியப்படுத்தியோ நீங்க வந்து எதுவுமே பேசவே இல்லை. மோடியை எந்த இடத்துலயும் நீங்க வந்து எதையுமே குற்றம் சுமத்தி பேசல. தேர்தலுக்கு பிறகு வந்து இங்க வந்து தலைமை கழகத்துல உங்களுடைய கட்சி ஆபீஸ்ல வந்து உட்காந்துக்கிட்டு மோடி வந்து இப்படி பேசியிருக்க கூடாது இப்படி அப்படின்னு சொல்லி நீங்க பேச வேண்டிய இடத்தெல்லாம் விட்டுவிட்டு இங்க வந்து நீங்க பேசுறீங்க. அன்புமணி வந்து நீங்க போட்ட பிச்சை அப்படின்னு சொல்றீங்க. அன்புமணிக்கு நீங்க போட்ட பிச்சை அவரு சொன்னாரு, டயர் நக்கிங்கன்னு சொன்னாரு. அப்பெல்லாம் நீங்க என்ன சுற்றுலாக்கு போயிருந்தீங்களா? என்ன வெளிநாட்டுல இருந்தீங்களா? ஏன் அப்பெல்லாம் உங்களுக்கு உரைக்கலையா? இன்னைக்கு கூட்டணியில இல்லைன்னு சொன்ன உடனே அவர் நான் போட்ட பிச்சை அப்படின்னு சொல்றீங்களே. நீங்க அதுக்கு முன்ன கேட்க வேண்டிய கேள்வியை பொன்னாடையெல்லாம் போத்தி ராமதாஸ் காலெல்லாம் போய் விழுந்து பண்ணீங்களே, அப்ப வந்து அது உங்களுக்கு ஞாபகத்துக்கே வரலையா? இன்னைக்கு தான் வந்து அதிமுக போட்ட பிச்சை அப்படின்னு வரணும். என்னைக்கு எதிர்த்து கேள்வி கேட்டுக்கணும்? நீங்க எப்படி இருக்கீங்களோ அப்படிதான் உங்க கட்சிக்காரர் இருப்பாங்க. அந்த வகையில நீங்க வந்து இப்போ ஒரு புது நாடகத்தெல்லாம் ஒண்ணு நடத்துறதுக்காக ஆரம்பிச்சு நீங்க ஒரு புதுசாலாம் சீன் எல்லாம் கிரியேட் பண்ணாதீங்க. நீங்க வீழ்ந்து விட்ட ஒரு தூண் அது மறுபடியும் எழுந்து எழுப்பி ஒட்ட வைக்க முடியாது. ஏனென்றால் ஏகப்பட்ட தூண்கள் இங்கே வந்து திடகாத்திரமா நிக்க ஆரம்பிச்சிருச்சு. நீங்க ஏதாவது வந்து ஏதாவது வயக்காடை பார்த்து வேலை பார்த்துக்கிட்டு நீங்க சொல்ற விவசாய வேலையை பார்த்துக்கிட்டு நீங்க போயிடலாம். இந்த வகையில நீங்க வந்து அரசியலுக்கு நீங்க சரியான ஆள் இல்லை அப்படின்னு தேர்தல் உங்களுக்கு உணர்த்தும் அப்படின்றதையும் சொல்லி மீண்டும் ஒரு ஒரு அரசியல் விமர்சனத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களது அன்பு தம்பி அண்ணா டிவி ஜெயின். நன்றி, வணக்கம்.